நான் இன்று இரவில் அமர்ந்து தூங்க வேண்டியுள்ளது.
கடிதம்.
வியாயிடம் பாட்டியை பயமுறுத்துவோம்.
நான் கொடூரமானவள், கொடூரமானவள்.
ஏம்மா பாட்டி, உங்களுக்கு என்ன ஆச்சு? நாங்கள் ஒரு பரிந்தை செய்யவே நினைத்தோம்.
அம்மா, என்னை கேளுங்கள்.
ஆமாடுவா.
அட, எங்கே ஓடியே போய்விட்டாய்? நாம் வேண்டுமானால்.
மன்னிக்கவும்.
பாட்டிக்கு காட்சி கொடுக்காமல் இருக்க சிறந்த வழி. சரி, கபாட்டின் உள்ளே மறைந்து கொள்ள வேண்டும். இதுதான் அழகா?
அழகு, ரொம்ப அழகா இருக்கு.
இங்கே மிகுந்த பொருட்கள் இருக்கின்றன. நான் கவனிக்கப்பட மாட்டேன். பெல்லா, இது ஒரு தவறான இடம். நான் எங்கே மறையலாம்? பொம்மையிலாங் வீட்டு பின்னால். ஒரு நிமிஷம், இன்னும் என்னை பார்க்க முடிகிறது. நான் என்ன செய்வது? அதுதான் நல்ல தேர்வு. நீ எங்களை பார்க்கவே முடியாது. நான் எங்கே மறைவது? இந்த அடுக்குகளின் பின்னால் தான். இந்த சின்ன குட்டி வயல் பண்ணிய பன்னியை பாருங்கள்.
உங்களை தொடர்ந்து கேட்கிறேன்.
இல்லை, இது சிறந்த இடமாகவில்லை. கவர்களுக்கு கீழே இருக்கலாமா?
ஆஹோ, இல்லை.
ஆமாம், நான் ஒரே நல்ல யோசனை கண்டுபிடித்தேன். இந்த அழகிய டெடி கரடி. இதுவில் தான் மறு உபாயம். சரி, என்ன காண முடியுமா? யாரும் என்னை கவனிக்க மாட்டார்கள்.
என்ன செய்வது என்று தெரியவில்லை. படுக்கையின் கீழே சுருண்டு போகலாம். என்னை காண முடியாது.
எங்கே என் பேர குழந்தைகள் இருக்கிறார்கள்? நிச்சயமாக அலமாரியில் இருக்கலாம். நான் அதை திறக்கிறேன். இங்கே யாரும் இல்லை. ஆனாலும் ஒரு நிமிடம். ஓ, யாருமே இல்லை. எங்கே ஒளிந்திருக்கிறாய்? கூர்ந்து பார்க்க வேண்டும்.
எங்கே இருக்கலாம்?
குழந்தை.
இங்க இருந்தா இருக்குமா? பார்ப்போமா.
ஓ, இது வலி.
ஆனால்
மற்றும் குறைந்திருக்கிறது நாற்காலி. ஓ, என்ன நடக்கிறது? இதுவும் கரடி என் மீது தலை வைக்கிறது.
ஆமா, நான் இதை மேலும் செய்ய முடியலை.
பாட்டி, இது நான் தான், அது நான், இது நான் தான். நாங்கள் இங்கிருந்து போகிறோம்.
அவனை அடிக்க
நான்
குழந்தைகள் மீது எய்யாதீர்கள், முயலவும் வேண்டாம்.
போதுமான வகையில்.
ஆஹா, நன்றாக இருக்கிறது. நான் இதோ இங்கே மறைந்து கொள்கிறேன்.
அவனால் என்னை ஒருபோதும் பார்க்க முடியாது.
ஆமா, நான் முடியும்.
ஏய், அப்படி செய்யாதே.
ஈரமாக இருக்கிறது.
ஆஹா, நான் அதை பார்க்கிறேன்.
அடே, நான் பரபரப்பை தானவரை மறைந்து விடுவேன்.
வணக்கம்.
நான் விரும்பவில்லை.
நன்றாக இருந்தது.
நான் பொய் சொன்னேன்.
நான் எங்கே செல்ல வேண்டும்?
அழகிய மதி.
சிறந்தது.
நான்
இந்த ஒன்றை தான் அணிவோம். நான் பெரியவனாக நடிக்கிறேன்.
ஒரு பாட்டி. மிகச் சிறந்த நண்பர்கள்.
நான் என்னுடைய நண்பரிடம் அழைக்கப் போகிறேன்.
நீர் யார்? என்ன நடக்கும் என்று கனவுகளை செய்ய முடியுமா?
நான் அனைத்தும் இருக்கின்றேன்.
ஏய் ஏய்
ஏய், நீ ஒளிந்து கொள்ள வேண்டும். பிஸ்கெட்.
நான் உன்னை திருப்பி அழைக்கிறேன்.
நீங்க சாப்பிட போறீங்களா? நான் அதை கவனமாக தொங்க விடுவேன். ஆனாலும் என்னிடம் ஒரு யோசனை உள்ளது. இது ஒரு அழகான விக். இது பாட்டியின் விக். இங்கு இன்னும் என்ன இருக்கிறது? நான் எனது பாட்டியின் உடைகளை மாற்றிக்கொள்வேன். எங்களை வேறுபடுத்தி பார்க்க முடியாது.
இங்கேதான் நான்.
அப்படியா? அதுவும் நல்லதுதான். காசுக்கு பின்புறம் எவ்வளவு உயரம்? ஓ, அது உண்மையில் வேலை செய்வதில்லை.
நடுங்க.
பெரிய யோசனை. நான் ஒரு செடியைப் போல நடிக்கப் போகின்றேன்.
அதை பாருங்கள், நான் இங்கே பொன்னாகவே காணவில்லை.
அப்படியா? இது வெறுமன வேடிக்கை. இல்லை, மன்னிக்கவும்.
நீ கேக்குறியா?
சரி சரி, நான் மஞ்சள் நிறத்தில் இருக்கின்றேன். மேலும் இங்கே மஞ்சள் திரைகள் உள்ளன. அருமை. நீங்கள் என்னை எளிதில் பார்க்க முடியாது.
நான் உங்களவா இருக்கிறேன். அவங்க எங்க இருக்கலாம்? ப்ராபபிள் மென்ட் கீழ இருக்கலாம். அல்ல, அவங்க இங்க இல்ல. பொதியிலே என்ன இயக்கம் நடக்கிறது என்று நான் ஆச்சரியப்படுகிறேன். நாம் எல்லாம் சென்று பார்த்திட வேண்டும். ஒரு இலை விழுந்தது.
இல்லை, பறவை.
எவ்வளவு அரிதானது.
மலர்களுக்கு நீர் தேவை. இதோ செல்லுங்கள்.
பாட்டி,
நான் உன்னை கண்டுபிடித்தேன் மைக். கார்த்திகே, ஆ, நீங்களும் கூட்டில் உட்கார்ந்து கொள்ளுங்கள். ஒருவரே எஞ்சி இருக்கிறார்கள். ஓ, நான் அழகாக இருக்கிறேன்.
எனக்கு தெரியவில்லை.
பெர்ஃபெக்ட். எனக்கு இது மிகவும் பிடித்திருக்கிறது.
ஏதோ தவறு.
ஹா, நல்லா செய்துட்டோம். கீஸ் பிளஸ் அது கட்டாப்படாங்க.
அலி அளிக்கிறது. சரி, உங்களை பிடித்து விடுவேன். ஓயாத நீங்கள் ஏமாற்றி விடுபவர்கள். என்னால் கண்டுபிடிக்க முடியும்.
கொடை! வா, இதென்ன சுவையான உணவு!
போங்க, தயவு செய்து.
எனக்கு இந்த எல்லா இனிப்புகளும் வேண்டியது.
இதை விரும்புகிறேன்.
தொடர்ந்து வருகின்றது.
கூல். என்னிடம் ஒரு சிறந்த திட்டம் உள்ளது. எனது யோசனை உங்களுக்கு எப்படி இருக்கிறது? சரி, நீங்கள் தெரியாமல் இருக்க நான் உங்களை மூடியால் மறைப்பேன். நான் எங்கே மறைய வேண்டும்? போ, நேரமில்லை. சரிதானே? நான் சிந்திக்கிறேன். ஓ, அப்படி என்று குளிர்பதன பெட்டி. இல்ல, அது என்னுடையது. இங்கிருந்து வெளியேறு. நான் எங்கு மறைவது? இல்லை, இது என்னிடம்.
போது அமைப்பு என்னவா?
நான் என்ன செய்யட்டும்? சரி, இந்த டிரையர்கள். ஆம், எனக்கு தேவைப்பட்டதே இதுதான். இது மிகவும் அழகாக உள்ளது.
இந்த குழந்தைகள் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறது எனக்கு சோர்வாக இருக்கிறது.
நான் உன்னை கண்டுபிடிப்பேன். வெளியே போ, வெளியே போ. அப்படி செய்யாத. நான் சற்று தாங்கி பொறுப்பேன். நான் ஒரு குளிர்பானம் எடுக்கிறேன். ஒரு நிமிடம் காக்கவும். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கிறது. இதை யார் கொடுத்தார்கள்? பீரியை பார்க்கலாம். வெளியே வாருங்கள். இது இரண்டாவது ஒன்று.
ஏன் இங்கே இருக்கிறாய்? மூணாவது நினைவு சின்னம் எங்கே? ஹோம்.
இந்த வாதையை பார்க்கிறேன். இங்கிருந்து வெளியேறு. வாரம். நான் இந்த செக்மெச்சை திறப்பேன்.
ஏச்சு, அவர்கள் என்னை கண்டுபிடித்து விட்டார்கள்.
நீங்கி ஓடாமல் நிற்கவும்.
என்னை விட்டு விடாதே.
உங்களை எல்லாம் நான் தண்டிப்பேன்.
ஓ, இது என்ன?
நீங்கள் என்ன செய்தீர்கள்? அவர்கள் மீண்டும் செல்கிறார்கள்.
ஓ, நாம் இங்கே மறைகிறோமே. என்னை விடு. ஓ, இது வலிக்கிறது. ஓ, மின் விளக்கு. நான் உங்களை பார்வையில் காட்டுகிறேன்.
நாம் என்ன செய்ய வேண்டும்? தெரியவில்லை.
மேம், நான் ஆளா இருக்கேன்.
நல்லபடி.
அது அப்படிதான் இருந்திருந்தா.
அப்படியா? அது அருமை. நாம எங்கே மறந்து கிடக்க போகிறோம்? கிரீன் மற்றும் கிரீன். நான் கண்டெய்னருக்குள் போவதாக நினைக்கிறேன். நான் என்ன செய்ய வேண்டும்? நண்பர்களே, நான் சிக்கிவிட்டேன் என்று நினைக்கிறேன். ஓ, உதவுங்கள், நான் விழுந்து விட்டேன். என்னும் முறை பார்க்க முடியவில்லை. ஆஹா, இது மிகவும் சிறந்தது. நன்றி மைக்.
என்ன அழகான பெட்டி! இது எனது ஆகப் போகிறது.
இல்லை, அது எனக்கு தான். இதை இங்கே கொடு.
நான் தான் ஒன்று. அந்த போதும்.
சரி, தங்களுடைய பெட்டி இதோ. இதை செய்தால் பலத்த வலியை பெறும். என்ன அழகான குழாயா! நான் அதில் போகலாமா? அங்கு நான் இல்லை என பாவனை செய்வேன். மறைவதற்கு இது சிறந்த இடம். சிறப்பானது.
ஏ, எல்லாரும் எங்க போயிட்டாங்க?
நீங்க எங்கே?
அமைதியாக இரு, கத்தாதே. ஆம், சரி சரி.
என்னை பொறுப்பு.
நான் எங்கே மறைந்து கொண்டிருக்க வேண்டும்?
ஓ, இதை பாருங்கள்.
வெளியே ஒரு மோசமான நாற்றம், ஆனால் பச்சையாக இருக்கிறது.
வணக்கம்.
அது எனக்கு பொருந்துகிறது என்று நினைக்கிறேன். நான் எல்லா குப்பைகளையும் எரிய வேண்டும். என்ன ஒரு மோசமான நாற்றம்! ஆமாம், இங்கேயே இருக்கிறோம். ஆமாம், இப்போது பல மொழிபெயர்ப்பு அரசியல் எப்போதும் கிடைக்கும். என்னை இங்கேயே யாரும் கண்டுபிடிக்க மாட்டார்கள்.
ஓ,
என்ன இது? இதையெல்லாம் சிதற விட்டது யார்?
வளர இயலாத குப்பை இருக்கு. ஓம் எஸ் பாய் எம் எஸ். நாங்கள் சிறப்பு சேவையை அழைக்க வேண்டும். நிறைவாக வாருங்க, நான் காத்திருக்கிறேன். ஹலோ, அடி, ஹலோ இனியவளே, என்ன நடந்தது?
நான் பள்ளியில் இல்ல.
இல்லை,
என்ன செய்கிறாய்? ஹே, ஹலோ, இவ்வளவு குப்பைகளை பாருங்கள். இதை போக்க வேண்டும். நல்லது, நமக்கு வேலை கிடைக்கிறதே.
சுற்றுப்பயணம்.
ஒரு கனமான பை.
நீங்கள் இங்கே என்ன செய்கிறீர்கள்? அது கெட்டதே.
என் கடவுளே,
ஹோ, இல்லை.
இதை நிறுத்து.
நீங்கள் இருவரும் இங்கே நில். எப்போதும் என்னை மறைக்கிறாய்.
சவாரி செய்தல் மற்றும் ஓடுதல்.
அது ரசிக்க வைக்கும். இங்கே குழாய்.
ஐயோ, நிறுத்து.
இதோ மூன்றாவது ஒன்று.
போவோம், நான் வெளியேறுகிறேன்.
இல்லை.
மலர்களை திருப்புவது.
தயவு செய்து எங்களை மன்னிச்சிருங்க.
ஒரு செம்படிமை பெற தகுதியானவர்கள். நான் உங்களை நேசிக்கிறேன் எனது பேர குழந்தைகளே.